ஹலோ வெல்கமர்ஸ், நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ குழப்பலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து உயிரோடு இருக்கிறதே வந்து அர்த்தம் இல்லை, அதுக்காக தானே வந்து என் கழுத்தில் வந்து தாலி வந்து கட்ட மாட்டேன்றீங்க. ஸோ அதனால வந்து எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து இல்லை. நான் வந்து உயிரோடு இருந்தால் தானே நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்த கஷ்டத்தை வந்து கொடுத்துட்ருக்கேன். நான் வந்து எதுக்காக வந்து உயிரோடு வந்து இருக்கணும், எனக்கு வந்து ஒன்று ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பக்கம் இந்த பக்கம் ஏற்று ஏற்றுன்னு வந்து ஏற்றுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவள் கழுத்தில் தட்டா காளி என்னது தாலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வேறு அப்படியே வந்து சவால் வேறு வந்து போடுறாங்க. என்னடா இது, எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் வந்து விஜயை வந்து பிக்கிறீங்க. என்ன இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா மல்லியை வந்து நினைச்சு பார்க்குறதா இல்லை வந்து என்ன இது, ஒரு பக்கம் வந்து ஒரு இலவா வந்து போயிட்டுருக்கே. சாமி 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 எப்பா பாப்பா மல்லிக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறமா வந்து மல்லி வந்து சும்மா இருக்கக்கூடாது, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாலையும் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வந்து சாக போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சுடர் வந்து ஒரு பக்கம் வந்து நீங்கள் வந்து நான் வந்து இருக்கிறதுக்காக வந்து காரணம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரியும். நான் வந்து எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் சும்மா ஆளாளுக்கு வந்து என்னை வந்து இது பண்ணிட்டு அது பண்ணிட்டு எல்லாரும் வந்து என்னை மிரட்டுறதுக்கு பதிலாக சும்மா நீங்கள் வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து என்னை வந்து கூட்டிகிட்டு வந்து உயிரை வந்து வாங்கிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது, நான் வந்து இங்கே வந்து இருக்கணும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு வந்து தேவையில்லை. ஸோ அதனால் வந்து நான் வந்து சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து ஐயோ ரேணுகா நீ வந்து சும்மா வந்து இரு ரேணுகா, எதுக்காக வந்து இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, என்ன காரணத்துக்காக நீ வந்து இப்படி வந்து பண்ணுற, நான் வந்து தாலியை வந்து கட்டணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா, என்ன எதுக்காக வந்து நீ வந்து இப்படி வந்து புலம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் ஒரு பக்கம் வந்து அந்த சுடர்கிட்ட வந்து கேட்கும். உடனே வந்து அவ இருந்துட்டு என்ன சொல்றா, கண்டிப்பாக வந்து நீ வந்து தாலி கட்டியே தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவ வந்து பார்த்தோன்னா பயங்கரமான ஒரு நாடகத்தை வந்து போட்டுட்டா. இப்போ வந்து விஜய்க்கு வந்து என்ன தோணும், கண்டிப்பாக எப்படியாச்சும் வந்து விஜய் வந்து தாலியை வந்து கட்டுற மாதிரி தான் வந்து முடிவை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால் வந்து விஜய்க்கு வந்து லாஸ்ன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? விஜய்க்கெல்லாம் வந்து லாஸ் கிடையாது, அவனுக்கு வந்து டபுள் டக்கர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி வந்து அவருக்கு வந்து ஒரு டபுள் டக்கர் வந்து விழுந்துருச்சு. இப்போ வந்து two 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்தீஜாவா இல்லை கண்மணியா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு இது வந்து வந்துருச்சு. நீ வந்து கண்மணியை கூட வந்து வச்சுக்கோ, ஆனால் கத்தீஜா வந்து வச்ச கத்தீஜா ஃபேன்ஸ் ஏர்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூக்கி வந்து சொருகிடுவோம் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மல்லியை மட்டும் நீ வந்து கைவிட்ட உனக்கு வந்து உன்னை வந்து அவ்வளோதான், நீ வந்து கெட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடலாம். ஆனால் அந்த சுடரை வந்து எப்படியாச்சும் வந்து தடுத்து நிறுத்தி ஆகணுமே. ஐயோ அடுத்த மாதம் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி முப்பத்தி நாலாம் தேதி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சாரி, முப்பத்தி நாலு நாட்கள் வந்து வர்றதில் இருபத்தி ஏழுன்னு சொல்லி சொன்ன மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ அந்த இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து நிகழும் மங்களகரமான ஒரு கல்யாண யோகம் வந்து இருக்குது இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த பேருக்கு பொருத்தமாக. ஸோ இதனால் வந்து அந்த இதை வந்து கண்டிப்பாக வந்து அன்னைக்கு வந்து பண்ணிங்கன்னா வெகு விமர்சனமாக வந்து ரொம்ப சந்தோஷமாக நீண்டூடி வந்து வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாமியார் வந்து சொல்லி சொல்லிட்டார். அதுக்குள்ளே சாமியார் டேட்டு தாலி கீலி எல்லாத்தையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களே, என்னடா இது, அவ்வளோதான் தெரிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு மல்லி, உன் கதை வந்து அவ்வளோதான் கந்தல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோ. நீ வந்து இதுக்கப்புறம் வந்து சும்மா வந்து அவ்வளோதான் அர்ச்சதையை வந்து போட்டுட்டு நல்லா இருங்கள் நல்லா இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாழ்த்துக்கள் வந்து பாடிட்டு வந்து போகிறத தவிர வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து புரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமாச்சும் வந்து நீ வந்து கொஞ்சம் வந்து உஷாராக வந்து இருந்திருக்கணும், கவனமாக அந்த பிளானை வந்து போட்டு எப்படியாச்சும் வந்து திட்டவட்டமாக வந்து நீ வந்து பண்ணியிருந்தன்னா ஒரு பிரச்சனையும் வந்து இருந்திருக்காது. மனோகர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு வந்து கேட்டு நம்ம இப்படி வந்து பண்ணது கொஞ்சம் வந்து தப்பாக வந்து பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி வந்து உன்னையே வந்து ஃபீல் பண்ண வந்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து இவ வந்து ஆவுன்னா வந்து நான் வந்து சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புற. அதுக்கு வந்து விஜய் வந்து உடனே வந்து என்ன சொல்லுவான், ரேணுகா நீ வந்து சாக போகாத, நீ வந்து சாகிறதுக்காக வந்து உன்னை வந்து கூட்டிகிட்டு வந்தேன், உன்னை வந்து இழந்துட்டு நாங்கள் வந்து படுற பாடு இருக்கே, படுற தவிப்பு இருக்கே, அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், ஸோ எனக்கு மட்டும்தான் வந்து புரியும், ஸோ அதனால் வந்து நீ வந்து அந்த ஒரு முடிவெல்லாம் வந்து எடுக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடருக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இவ வந்து ரேணுகான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு உருகிக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்பவே வந்து அநியாயமாகவும் ஒரு அசிங்கமாகவும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே உடனே வந்து அவள் அப்படி சாகுறேன்னு சொல்லிட்டு வந்து போனவளை வீடு விஜய் சும்மா வந்து அவள் வந்து ஆக்டிங் வந்து போட்டுட்ருக்கா, அவளாம் வந்து செத்துருவாளா, அவள்லாம் வந்து சாகவும் மாட்டா ஒன்றும் மாட்டா, அவள் போய் வந்து சாகுறான்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து பயந்துக்கிட்டு இருக்கே, இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அதுக்கு பதிலாக வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து சைலண்ட்டாக வந்து விடாமல், ஐயோ ரேணுகா நீ வந்து செத்துட்டேன்னா என்னால் வந்து தாங்க முடியாது, ஸோ நான் வந்து தாலியை வந்து கட்டுறேன் உன் கழுத்தில், நீ வந்து கவலையை வந்து படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து நீ வந்து அந்த முடிவுகள்லாம் வந்து எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி சொல்லிடுறாரு. என்னடா விஜய் நீ வந்து இப்படி வந்து மாட்டிக்கிட்டேடா, பாவடா விஜய் நீ வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறியா, மல்லி தாண்டா வந்து பாவம். அதை நீ வந்து சொன்ன உடனே வந்து மல்லியோட மனசு வந்து எங்கே வந்து அடிச்சிட்ருக்கும், என்னடா இது மறுபடியும் வந்து தாலி வந்து கட்டுறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறான், என்ன இதெல்லாம் வந்து பித்தலாட்டமாக வந்து இருக்கே, மல்லியை வந்து எவ்வளோ வந்து இது பண்ணிட்டு வந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா உடனே வந்து அவ கழுத்துலேயே வந்து தாலியை வந்து கட்டுறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறியே, மல்லியோட மனசு பிஞ்சு நெஞ்சிடாது, எப்படி வந்து வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து புரிய வரும். ஆனால் இருந்தாலே வந்து நீ வந்து இப்படி வந்து சொன்னது வந்து மல்லியோட மனசை மட்டும் இல்லை, மல்லியோட இதயத்தை, கல்லீரல், மண்ணீரல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கிட்னி கிட்னி எல்லாத்தையும் வந்து சட்னி ஆக்கின மாதிரி வந்து நீங்கள் வந்து பேசிட்ட. ஸோ இதனால் வந்து மல்லியோட மனசு வந்து எப்படி வந்து தவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ ஒரிஜினல் பொண்டாட்டி வந்து இறந்து போயிட்டா, ரேணுகா வந்து இறந்து போயிட்டா. அவளுக்கு வந்து டூப்பா வந்து போட வந்த இந்த சுடரு இவளை இவ கழுத்தில் வந்து தாலியை வந்து கட்ட வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறது வந்து எப்படியாப்பட்ட ஒரு மகா பெரிய ஒரு துன்பம் வந்து கஷ்டத்தை வந்து நம்ம மல்லிக்கு வந்து சூழ்ந்துருச்சு. ஸோ இந்த கஷ்டத்தை வந்து எப்படியாச்சும் வந்து தவிர தவிர்க்கணும், தடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு குறிக்கோளாக வந்து இருக்கணுமே தவிர நம்ம மல்லிக்கு மற்றபடி வந்து அவள் வந்து அப்படியே வந்து மனசுடைஞ்சு வந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஆசை. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய், சி you, Tata. ம்.